வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா சாவகச்சேரி இல்லை நுணாவில் என்ற இடத்துல சாவகச்சேரி நகராட்சி மன்ற நகர பூங்காவுக்கு பக்கத்தை நிற்கிறேன். இப்போ என்னோட ஒரு அண்ணா ஒரு ஆள் நிற்கிறார். அண்ணா பார்த்தீங்கன்னா இவர் வந்து இரண்டு கைகளும் இல்லை. ஆனால் இப்போ வந்து அவர் ஒரு எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக சொல்லக்கூடிய வகையில அவர் வந்து ஒரு தொழில் ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நான் அவரை தான் சந்திக்க போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கும்.
என்னண்டு? ஆ உங்களை பழகிட்டு தானே எல்லா வேலையும் செய்வோம். முழுக்கெல்லாம் செய்வீங்களா என்ன? ஆ
நான் இன்னொரு ஆட்கள்ட்ட எதிர்பார்க்கறதில்ல.
ஆ
நானே உதுவால எல்லாம் செட்டப்பை செய்து வச்சுக்கிறேன்.
ஆ முழுக்கெல்லாம் நீங்களே செய்வீங்க?
முழுக்க நான்
ஆ
ஒரு தட்ட உதவியும் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த என்ன இதை தூக்குங்க அதை பிடிங்கன்னு கேட்குறத விட நாங்களே செய்து.
ஓ ஓ நீங்களே செய்து போட. ம்.
நானே இந்த வேலையை பார்க்கலாம்.
பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு கூட?
என்ன 1.5 வயசு.
1.5 வயசா?
ஓ சின்ன ஆள்
ஆ ஆ ஆ சின்ன ஆள் என்ன? வளர்ந்தாவே அப்புறம் உங்களை துணையாக இருப்பின தானே?
இருக்குங்க.
ஆ
மூத்தவர் ஒரு ஆம்பளை புள்ள, அவர் மூத்தது ஒரு ஆம்பளை புள்ள ஒரு வந்ததான். அவர் 2.5 மாதத்துக்கு மோசம் போனது.
அப்படியே.
அவர்கிட்ட வேறு தான்
ஆ ஆ அவர்கிட்ட பேரை குத்தி இருக்கிறீங்க என்ன?
ஓ இது
என்ன பேர்? ஆ சரி, அவரை பச்சை ஊற்றி வச்சிருக்கிறீங்களா? ஆ சரி சரி சரி.
2.5 மாதம்
ஆ ஆ ஆ ஆ ம். உங்களோட சொந்த இடம் எது?
மரம் பெரிய மரம்.
மரவன்புலாவில் உங்களோட இடம் என்ன? நீங்கள் எவ்வளோ காலம் இந்த கடையை வச்சிருக்கிறீங்க?
ஒரு 3 வருஷம்
3 வருஷமா தொடர்ந்து இதே இடத்துல வச்சிருக்கிறீங்க. எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
சும்மா போகும். சிலோவில் இண்டாக்கி வரும், நாளைக்கு வராது. அப்படி
ஆ
500 வரும், 1000 வரும், 2000 வரும், சிலோவில் வராது.
வராது.
அப்படி போகும்.
ஆ உங்களுக்கு என்ன கை ரெண்டு கையுமே இல்லை இல்லை என்ன நடந்தது?
படி ஓட்ட சின்ன
சின்னல்ல வடிபட்டது. ஆ எங்க பன்னியில் நடந்தது? இங்கே நடந்தது?
தெனங்குளம்.
தெனங்களப்பில் நடந்தது. அப்போ தெனங்களப்பு அந்த சண்டை நடந்த காலத்துல அப்போ நடந்தது என்ன?
ஓ அதுக்கு
அப்போ உங்களோட குடும்ப நிலவரம் எப்படி? யாரோட இருக்கிறீங்க? என்ன மாதிரி கல்யாணம் கட்டி இருக்கிறீங்க?
நான் கல்யாணம் கட்டியிருக்கேன்.
பிள்ளைகளும் இருக்கோ?
ஓ ஒரு ஆம்பளை பிள்ளை.
ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது என்ன?
ஓ
நீங்கள் இப்போ ஒரு நிறைய பேர் வந்து தொழில் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ
தொழில் செய்கிறது கஷ்டமா இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு நிலையிலே வந்து இப்படி ஒரு தொழிலை செய்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம்.
அது
இப்ப இந்த இளைஞர்களுக்கு நீங்க என்னத்தை சொல்ல விரும்புறீங்க?
ஏன் செய்யல? அதை எங்கிற மன பிரச்சனை என்ன, மன தைரியம்.
மன தைரியம்,
ஓ இது இருந்துச்சுன்னு சொன்னால் தன் நம்பிக்கை முக்கியம் தேவை.
தன்னம்பிக்கை முக்கியம்.
ஓ அப்போ அது இருந்துச்சுன்னு சொன்னால் எதுவும் செய்துட்டு போகலாம் தானே.
இந்த
இப்போ நான் எல்லாம் இது என்னால் முயற்சி பண்ணி இதை செய்ய வலிக்கிட்டேன்.
ம்
செய்ய வலிக்கிட்டு இப்போ இந்த அந்த முட்டைக்கூடு முட்டை எம்பிக்க விருப்பம்.
ம் ஓ
அதுக்கும் ஒரு அக்கா தான் இதில் சமுத்தி ஆஃபீஸில் வேலை செய்கிற அக்கா உதால இந்த முட்டைக்கூடு செய்து அந்த தண்டை ஆசை.
ஆ தென்னை காசுலேயே செய்து அந்த என்ன பாருங்க, இதான் அந்த முட்டைக்கூடு.
ஓ முழுக்க இந்த சித்தா
இது வந்து செய்து வை. ம் வேற ஏதாவது உங்களுக்கு உதவிகள் அப்படி கிடைச்சிருக்கா?
வேறு ஒன்றும் இது இல்லை.
ஆ ஆ. உங்களுக்கு இந்த தொழில் செய்யறதுக்கு இந்த கோழிகள் எல்லாம் எங்கே எடுக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு கிடைக்குது?
எனக்கு வீடு வழிய ஆக்கள் வந்து இதில் சொல்லிடணும்.
வீடு வழியா போய் வாங்குறது.
ஓ, இதில் வந்து சொல்லிடணும், அப்படி கொஞ்சம் நிற்குது, பெரிய கோழி நிற்குது, இப்படி இடத்தை சொல்லி நம்பரை தெரியணும், அடிச்சு போட்டு போய் ஏன்னா கட்டுமான விலகு வைப்பேன், ஓமண்டா தெரியணும், இல்லையாண்டா விட்டுட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி அப்படியா தெரிஞ்சிருப்பேன்.
எந்தெந்த இடங்கள்ல போய் வேண்ட நீங்கள்?
எங்கேயும் போகணும், எங்கே நிற்கன்னு சொன்னால் அங்கேயும் போகணும். இங்கே எங்கடா இதுக்குள்ள சாவச்சேரி, மீசாலை, புத்துச்சந்தி, கொடியாம், யாழ்ப்பாணம், அரியாலை, இதுவளுக்கு பருத்துறை, மட்டி இதுவளுக்கு எடுக்கிறோம்.
ஓ ஓ எல்லா இடத்தையும் போய் எடுக்கிறது. ஆ ஆ ஆ ஆ. என்னென்னு நீங்கள் எடுத்து எப்படி கொண்டார நீங்கள்?
ஆ, சைக்கிள் அங்கே ஊரோட அந்த இந்தாட கீழே.
ஆ ஆ ஆ. இது சைக்கிள் நீங்கள்லாம் ஓடுறது?
ஆ
ஆ எப்படி ஓடக்கூடிய மாதிரி இருக்கா? பிரச்சனை இல்லையா?
ஓ,
ஆ
அப்போ இதில் கட்டி கொண்டு வந்து வேந்து இதுக்குள்ள விட்றாது, விட்டு போட்டு வேந்து இப்போ பின்னேரம் விற்கிறேன் நான் இப்போ.
ஆ ஆ ஆ. இப்போ பின்னேற ஆரம்பிக்கிறீங்க.
ஓ, பின்னேரத்துல அப்போ இது வேறு எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு வேற எல்லாத்தையும் கொண்டு உள்ளு கூட்டிட்டு போகிறேன். இந்த மழை காலம் தான் கொஞ்சம் கஷ்டம், அந்த சும்மா தரப்பாலெல்லாம் மூடுறது.
ஆ ஆ ஆ
இதே கேட்டேன் நான், இதில் அந்த பந்தல் மாதிரி கலட்டி பூட்டுற வசதிகள் அப்படி யாரும் ஆ மூன்று மடத்தடியோ ஓ ஆ அந்த அதுதான்.
ஆ
ஓ, இந்த பழக்கடைக்கு முன்னுக்கு. ஆ சரி.
ஆ ஆ சொல்லுங்க நீங்க என்ன?
செய்தது இதுக்கு செய்வோமாண்டு அது வந்து இல்லை இப்படிதான் சில பேர் தெரியாது, வாரம் வாரம் தான் செய்வோமாண்டு ஆகல் வாரம் இல்லை.
ஆ ஆ
நானும் அதை ஒன்றும் கணக்கெடுக்கிறேன் இல்லை. அதில் நானாக தான் உழைச்சி உழைச்சி ஏதாச்சும் செய்யணும்.
ஆ
இப்போ இதில் வந்து எனக்கு வந்து உழைச்சி சாப்பிட்ற அளவுக்கு தான் காணும்,
ஓ உங்களால் சாப்பிட்ற இப்போ எல்லாம் விலைகள் தானே?
சாப்பாட்டுக்கு வந்தால் காணும்.
ஓ ஆ நீங்கள் இப்போ வந்து எல்லாம் புரோயிலர் கோழி அதுகள் எல்லாம் இருக்குதானே?
அதான் அந்த
நீங்கள் ஊர்கோழியை தான் செலக்ட் பண்ணி விற்கிறீங்க, என்ன காரணம்?
ஊர்கோழி புரோயிலர் வந்து இதில் உயிரிடையா விற்கலா தானே?
உயிரிடையே விற்கல அது.
விற்கலாது.
ஆ
ஊர்கோழி வந்து விரும்பி வேண்டுருவாங்கல்ல, வேண்டுறது தானே
ஊர்கோழி விலையாக இருந்தாலும் அதில் வந்து பிரியோசனம், சாப்பிட்றதுல பிரியோசனம் இருக்கு என்ன?
பிரியோசனம் தானே. ஓ, அந்த கன உதுவாலேயே இருக்கு.
ஆ
பத்தியத்தை வைக்கான குஞ்சுவால் இதுக்கு அணிக்கும்.
ஆ
ஊர்கோழி கீழே விட்டுருப்பேன், பெரிய சாவல் அப்படி கூட வேண்டாம், கீழே காலை கட்டி போட்டு போடுவேன்.
ஆ
இப்போ இதே முதல்ல எனக்கு தொகையா இல்லை, 20,000 ரூபாய் வச்சு தான் செய்து கொண்டு இருக்கணும்.
ஆ
ஓ, இன்றைக்கு 3000 20,000 ரூபாண்டா உலக கோழியும் போச்சுன்னு சொன்னால் அப்படி ஒரு 23,000 24,000 வாசி வரும்.
ஆ ஓ
வந்துச்சுன்னு சொன்னால் இந்த முதலை எடுத்து போட்டு மிச்சத்தை சாப்பிடுவோம். மற்ற சில ஓலம் தானே, சின்ன ஆக்கள் இருக்கா, சாமான்கள் ஒன்று ரெண்டாலே 5,000 10,000 போகணும்.
ஓ
இப்போத்தே விலைக்கு
ஆ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எத்தனை கோழி சராசரியா நீங்கள் விற்பீங்க?
சில ஓலை விற்பேன், ஒரு 15 20 போகும்.
ஓ
குஞ்சுவல்ல போகும் சில குஞ்சு இதில் பெருசாண்டு சொன்ன ஒரு 5-6 போகும்.
ஓ ஆ
ஓ போகும். மற்றது சில வேலை போகும், நல்ல அந்த தொகையாக போகும், சில முழுக்க போகும்.
முழுக்கலாம் பிள்ளை போய் போகும்.
முழுக்க போகும், சில வேலை போகாது. சில வேலை கிழமை கணக்கில் தெரியும் சீசன்.
சில சீசனுக்கு வந்து வேண்டுவாங்களே என்ன, அந்த கோயில்கள் அதுகள் விரதங்கள்ண்டா வராதுகள் என்ன.
அது வேலைன்னு சொன்னால் வேற அது மற்றபடி இப்போ எல்லாம் இப்போ ஒரு
மற்றபடி மிக்க குஞ்சுகள் வெளிநாட்டுக்காரர் அந்த வார காலங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட விலைப்படும் என்ன. ம் ம்
போகும். இங்கே இருக்கிறார்கள்லாம் வேண்ட கூட வளர்ப்பு அல்லாத இதுகளுக்கு சில பேர் வெளிநாட்டுக்காரர் வந்து வேண்டி கொடுப்பினோம் கஷ்டம்.
வளர்ப்புக்கும் கொடுக்குறது ரஜிங்க.
ஓ எல்லாத்துக்கும் இது வந்து வளர்ப்புக்கு உரிய குஞ்சு.
ஆ சின்ன குஞ்சு தானே நீங்கள் வச்சிருக்கிறீங்க?
ஓ இது வந்து 2.5 மாதம் 3 மாதம் 3 மாதம் குஞ்சு.
3 மாத குஞ்சு. அந்த குஞ்சு கிட்டத்தட்ட என்ன விலை வரும்?
இப்போ வந்து இது நான் வந்து 150 ரூபா 900 ரூபா விற்கிறேன்.
850 900 ரூபா விற்கிறீங்க. குறைவாக கிடாக்கு விலையை உங்கள்கிட்ட.
ஒவ்வொரு எடுக்கிற மாதிரி செய்வேன். இப்போ மற்ற வந்து ஒரு ஒரு இதில் வந்து 500 1000 எதிர்பார்க்குறார்.
ஆ ஆ ஆ
நான் அப்படி இல்லை. இப்போ ஒரு இனி இல்லைன்ற ஒரு கஷ்டப்பட்ட அது வந்துச்சுன்னா நான் ஒரு கோழியில் 50 ரூபா வச்சும் கொடுத்து விட்ருவேன்.
ஆ உங்களுக்கு ஒரு சின்ன லாபத்தை வச்சு கொண்டு தான் செய்கிறீங்க.
கொடுத்து விட்ருவேன். சொன்ன விலை சில பேர் வேண்ட ஆக்கள் இருப்பினம் அப்படியே கொடுத்து விட்ருவேன்.
ஆ ஆ விற்கிறதுலேயும் ஒரு மனச்சாட்சி ஒன்று வேணும் தானே என்ன?
அப்படி போகும் ஓரளவு. அதான் ஆளும் காசுக்கு கடுமையாக ஆசைப்படக்கூடாது.
ம் ஓ
ஆசைப்பட்டா பின்னால் எங்களை தான் கஷ்டம்.
ஆ
அப்போ போட்டு நான் அளவாக கொடுக்கூடாது.
ஆ
1000 1200 இது 1300 1400 ரூபா போதும்னு சொல்லி என்னட்டே வந்து வியாபாரி பண்ணுறவர்.
ஆ உங்களை பார்க்க தெரியுது. ஏன்னா அந்த குஞ்சு வெளியிடங்கள்ல கூட தான் சொல்லுவாங்க.
ஓ அப்போ நான் இப்போ புடியம் கொடுத்தேன்.
ம்
இதில் தவத்தி கொடுத்தேன் பெருசில் 1000 1200 1100 1000த்துக்கும் கொடுத்தேன் அதில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இது வந்து நான் இப்போ எடுக்கிற விலை வந்து சரியாக எடுப்பேனா இருந்து சொன்னால் குறைச்சி கொடுக்கலாம் விலையை போகிறது.
ஆ எடுக்கிற விலையை பொறுத்து தானே என்ன?
இப்போ இது 1000 தந்துச்சுன்னு சொன்னால் நான் 1100 ரூபா விற்கணும், இல்லாண்டா 1200 ரூபா விற்கணும். அப்படி ஒவ்வொரு இதுக்கு விற்கணும். சில போல புல்லா எடுக்கிறோம் 1000 ரூபா போடுங்கன்னு சொல்லி அது இந்த நட்டம் தானே.
ஆ
அதை போய் மினக்கட்ட எடுத்து விடிய அண்டி போட்டு கொடுக்க மாட்டேன், நிற்கும்.
ஓ ஆ
அப்படி ஒரு குஞ்சில் 100 ரூபா வச்சு கொடுத்தாலும் 10 குஞ்சு ஒன்று 1000 ரூபா சமயம்.
ஆ
அப்போ சில போல 50 ரூபா வச்சும் கொடுக்க வேண்டிய வரும்.
50 ரூபாய்ச்சும் கொடுக்க வேண்டும்.
யாரும் வேண்டாம் அப்படி இப்படி செய்ய தான் போகணும். அந்த இதில் செய்யல, அது இதான் பிள்ளைன்னு வச்சுக்கலாம்.
ஓ ஓ ஆக்களை பொறுத்தும் சில கஷ்டப்பட்ட ஆக்களை சொன்னா குறைச்சும் கொடுத்துருவீங்க.
ஓ கஷ்டப்பட்டதோன்னு சொன்னால் குறைச்சி கொடுப்பேன்.
ஆ ம்
வசதியான ஆக்கலண்டா நேரம் இருந்தானே அந்த சரியான நீதியான விலையொன்று சொல்லுவேன். அதுக்கும் பிறகு அழுத உள்ள வரைக்கும் ஒன்று ஒன்று சொல்லண்டா சரி நான் ஒன்று ஒன்று கொடுத்து விட்டுருவேன்.
ஆ
சில கஷ்டப்பட்டவங்க வந்து நேர்மையாக வேண்டுவாங்க, சொல்கிற விலைக்கு வேண்டுவாங்களா.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவன் கஷ்டப்பட்டவன் தானே, அவனுக்கு தெரியும் நிலவரங்கள் வேண்டுவான்.
ஆ
அவன் கஷ்டப்பட்டவன் வந்து ஊர் உலகம் அடிபட்டவனா இருப்பான், அவனுக்கு தெரியும் அங்கங்கே எல்லாம் எடுக்கலாம் போகலாம் வந்து
ம் பெரிய கடைகளுக்கு போய் சாப்பிட்றது அது இதுகளுக்குன்னு சொன்னால் காசை பார்க்காம சில பேர் கொடுத்துட்டு வாரது.
கொடுத்துட்டு போவான். சொன்னா ஓ
அவங்க சொன்ன விலை தான், நடித்த விலை தான். இங்கே வந்து இப்படியான கடையெல்லாம் வந்து குறையுங்க, விலையை குறையுங்க என்ன?
அழுது உள்ள எங்க எடுக்கலாம் மாதிரி தெரியணும்.
ஏண்டா என்ன சார் அப்படி இப்படி போதான் போகணும், விழுந்தொழும்பினாலும் மங்களோட அண்டி போட்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ போன கிழமை எல்லாம் ஒரு கிழமை ஒரு கோழி விற்கல.
ஆ ஆ
ஓ அப்போ சரியான அந்த கஷ்டமாக வந்துச்சு.
ஆ
பேந்தும் விடையில நான் அதே கிராமங்களுக்கு கொண்டு தெரிஞ்சு பின்னேரம் அது இதெல்லாம் வச்சு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒரு மாதிரி விற்று கித்து அதுலேயும் இந்த முதல்ல வந்து 8000 ரூபா நட்டத்தில் ஓடுது.
ஆ ஆ
ஏண்டா இவ்வளோ கொஞ்சம் ஒரு மாதம் ஒரு 10 நாளைக்கு என்னட்ட நிற்கும் இருந்தால் வேண்டிய காசுக்கு மேலால நட்டம்.
ஆ என்ன சாப்பாடும் போடணும்.
தீன் போடணும், சாப்பாடு நான் போடுவோம்.
ம்.
இப்போ இது வந்து கீரை வகைகள் காட்டின வந்து குல வகைகள்.
எது அதுவும் பண்ணுறது?
ஓ கீரை மேஸ் மற்ற மீன் குஞ்சு அவிச்சு போட்டு போடுறோம்.
ஆ ஆ
இது வந்து பத்திய தேவைக்காக நல்ல குஞ்சு வகைக்கு பிரியோசனமானது.
ஓ, என்ன மேய்ச்சல் குஞ்சுகள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு வரும் என்ன?
ஓ ஓ அது மற்ற இல்லை அப்போ அப்படியே நீட்டான
அவைகள் மேய்ச்சலில் வளர்த்த குஞ்சுகளை தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பாம்புகளில் இருந்து எடுக்கிற குஞ்சுன்னா அது வந்து மாயசங்களை சாப்பிடும்.
ஓ
இது வந்து கூடுதலாக நீங்கள் எப்படி வளர்க்குறதால கூடுதலாக மேய்ச்சல் குஞ்சாக தான் இருந்திருக்கு என்ன?
இருந்திருக்கு நல்ல குஞ்சு அது.
ஆ ம்.
அப்போ இதை வந்து நேர்மையாக செய்கிறோடைய என்னட்ட தேடி வரும் ஜனம்.
ஆ
இதில் வந்து அங்கே தூரத்தில் ஆக்கல எல்லாம் ஒருக்கா வேண்டிட்டு நம்ம சொன்னால் வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ சுண்ணாத்துல இருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் அந்த இங்கே தான் குஞ்சு வேண்ட சொல்லி அவரை போட்டு அங்கே வேலை செய்கிற ஒரு பிள்ளையாண்டுட்ட ஒவ்வொரு சனிக்கிழமையும் காசு கொடுத்து விட்டு இதில் வந்து ரெண்டு ரெண்டு குஞ்சு இந்த குஞ்சு கொடுக்குறோம்.
ஆ ஆ ரெண்டு ரெண்டு குஞ்சு.
ரெண்டு ரெண்டு அவாக்கு ஒவ்வொரு இன்றைக்கு காய்ச்சறதுக்கு சனிக்கிழமை வந்து வேண்டும்.
ஆ ஆ
நேற்று கொடுத்தான், முந்தா கொடுத்தான், அப்படி போன கிழமை கொடுத்தான், அப்படி கொடுக்குறது.
ஆ வாடிக்கையாளராக இப்போ இருக்கு உங்களுக்கு.
வாடிக்கையாளர்கள் இருக்கு குறைவு. அந்த விதரங்கள்னு சொன்னால் அது எல்லாம் விழுந்துருக்கும் விதரங்கள்.
ஓ, விரதங்கள் ரெண்டா?
இப்போ நல்லூர் வந்து எல்லாரும் பிடிக்கிற விதரம் தானே.
ஆ ஓ ஓ
நல்லூர் வந்து எல்லாரும் போகிறவே. அப்போ அதுக்கு வந்து அந்த ஒரு 20 நாள் அது இல்லை, அது கஷ்டம்.
ஆ ம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல எத்தனை மணியிலேருந்து எத்தனை மணி மட்டும் இருப்பீங்க?
நான் முடிய 7:30ல இருந்து அப்படி கோழி சந்திக்கலன்னு சொன்னால் கோழிக்கு திரிஞ்ச வேற 8:30 ஆகும்.
ஆ
இந்த ஒரு வீடு வழியை நம்ம எடுத்துக்கொண்டு வர மற்ற வீட்டை நின்றுச்சுன்னு சொன்னால் நான் 7:30க்கு இதில் போட்டு 1 மணிக்கு நிப்பாட்டி அப்புறம் 3:30க்கு திறந்து அப்புறம் 6:30 வரைஞ்சு பின்னர் அந்த அரசாங்க வேலை ஆடுற கூலி வேலையில் செய்கிற வேலையெல்லாம் வீட்டை போகிறதானே.
ஓ ஆ ஓ
அப்போ வீட்டை போய் இது பண்ணி கொண்டு போகணும்.
ஆமாம் ஆமாம். ஆ நீங்கள் கொஞ்சம் வேண்டணுமெண்டா இந்த இடத்துக்கு வந்து வேண்டலாம். இந்த இடம் வந்து சரியா சொல்ல போனால் முன்னுக்கும் அந்த சிறுவர்கள் இந்த பூங்கா இருக்கு, நகராட்சி மன்ற நகர பூங்கா இருக்கு. அதுக்கு நேராக முன்னுக்கு தான் இந்த அண்ணாண்ட கடை இருக்கு. நீங்கள் உங்களுக்கு தேவையண்டா இவரோட தொடர்பு கொண்டு வேண்டலாம். உங்களை தொடர்பு கொள்ளணுமெண்டா உங்களோட தொலைபேசி இலக்கம் அதே முறைக்கா சொன்னீங்கண்டா.
077 11 62 0 68.
ஓ ஓ ம் ம். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டு இவரோட கதைக்கணும்னு சொன்னா கதைக்கலாம். உங்களுக்கு மேலதிகமாக வேற யாவது உதவிகள் ஏதாவது தேவைப்படுதோ?
மேலதிக உதவி என்றானா நான் அதான் இதை தாங்க எதிர்பார்த்தது.
எது?
இந்த கொட்டு இந்த இப்போ மழை காலம் வந்து சரியா கஷ்டமாக இருக்கும் இதுக்குள்ள.
ஓ
ரெண்டா தரப்பாலால் மூடி போட்டு நான் ஓடி போய் அங்கே நிற்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ அப்போ அப்படி கரைச்சல்லான்னு அப்போ அந்த அந்த தான் எதிர்பார்த்தான். ஒரு கணக்கான ஒரு பந்தலண்டா மழை காலம் மட்டும் கொலையை போட்டு இப்போ இந்த கலட்டி வச்சு விட்டுருலாம்.
ஓ ஓ கலட்டி வைக்கக்கூடிய மாதிரி போடுமே.
ஓ கலட்டி போட்டுற மாதிரி அந்த பந்தல் ஒரு போடுவீனம் தான் அப்படி பார்த்தது.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி சரி.
அது நான் 2-3 ரூபா கேட்டேன்னா அதை அப்படி அப்படியே போச்சு. இல்லை நான்
அப்படி அதுக்கு அப்படி செய்கிறேன்னா உங்களுக்கு எவ்வளோ காசு அதுக்கு முடியும்?
அது தெரியல, நான் அது வெல்டிங் ஆக்கில் தங்கிட்டு பார்க்கணும்.
கேட்டு பார்க்கணும்.
ஓ அது ஓ பெருசு இல்லை, ஒரு இந்த தூண்லேருந்து இந்த தூண் வேறு ஏமாண்டா ரெண்டு கிட்ட விடலாம், விட்டு ஆழம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சின்னதாக ஒன்றை செய்து விட்டா. ஓ ஓ ஆமாம் ஆமாம். அண்ணார் முயற்சியாளர். உங்களுக்கு யாராவது உதவி செய்யணும்னா நேரடியாக நீங்கள் அவருக்கு நீங்கள் உதவியை செய்யுங்க. அவர்கிட்ட தொலைபேசி இலக்கம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நேரடியாகவே வந்து நீங்கள் அவர்கிட்ட செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் போட்டு செய்கிறதுல பிரச்சனைகள் ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
இதில் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
இவே வீட்டுக்காரர் ரோமண்டா சரி, இவே இப்போ பிரச்சனை இல்லை போட சொன்னேன்.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
அதான் நான் சில்லு வச்சு பூட்டி நான் இப்போ என்னையே நான் நம்புறேன் இல்லை, என் என்னால் கொடுத்து நான் நம்ப மாட்டேன்.
ஓ
இங்கே இதில் சில்லு வச்சு பூட்டி இருக்கு, எல்லாத்தையும் சில்லு வச்சு பூட்டி இருக்கு.
ஆ ஆ
இப்போ இவே இதால் எடுக்கணும் பிரச்சனை, வீட்டுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொன்னால் நாளை தள்ளி கொண்டு போகிறாங்க.
வேறு இடத்தையும் மாற்றி கொண்டு போகலாம். எங்க?
சில்லு இல்லைன்னு சொன்னால் தூக்குறதுக்கு ஒரு ஆளை பிடிக்கணும், தூக்கி பறிக்க நீ அவைக்கு சம்பளம் அது ஒரு கொடுக்க சரி, அதை விட நானே தள்ளி கொண்டு போயிடுவேன்.
ஓ ஓ ஓ நீங்களே தள்ளி கொண்டு போகலாம்.
ஓ இப்போ இங்கே அளவுக்கு அடி அங்கே அளவுக்கு ஓ அதுக்கு அரை ஜூசி இதுதானே, அதுக்கு ஒரு வாடகை கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை தானே.
ம் ம். அங்கால வைக்கலாம் என்ன? ஓ ஆமாம் ஆமாம்.
இடத்துக்கு 100 ரூபாயோ அப்படி என்று சொன்னது.
அவங்களோட கண் பார்வையும் குறைவு.
ஒரு ஒன்றும் இல்லை இல்லை ஒரு கண்ணும் இல்லை.
ஒரு கண்ணும் இல்லை, ரெண்டு கையும் இல்லை. அண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணும் வந்து இல்லை. ஆனால் அது தொழில் மிக சிறந்த ஒரு தொழில் முயற்சியாளராக வந்து தன் குடும்பத்தை கொண்டு போகிறதுக்காக இந்த தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் ஊக்கம் கொடுக்கணும்ன்றதுக்காகத்தான் நான் இந்த காணொலியை வந்து எடுத்தேன். உண்மையாக அண்ணாவை கேட்டோன்னே இந்த சொன்னார், அப்படி காணொலி வந்து தேவை இல்லை என்று சொல்லி. ஆனால் நான் உங்களை அவருக்கா வெளிக்கொண்டு வரணும்ன்றதுக்காக தான் இந்த காணொலியை வந்து எடுத்திருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.